ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுவீங்க, யார் நம்ம சேனலோட giveaway வின்னர், இந்த வாரத்தோட giveaway வின்னர் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, எனக்கு புரியுது. ஸோ இந்த நான் வந்து சொன்ன மாதிரி தான் சாட்டர்டே வந்து giveaway gift என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன்னு. பட் இந்த வீடியோ நான் சாட்டர்டே தான் எடுக்கிறேன், உங்களுக்கு சண்டே வந்து போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த giveaway gift என்ன அப்படிங்கிறத பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி ஸோ இந்த giveaway கிஃப்ட்டுக்கான என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நம்மக்கிட்ட giveaway இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு ஒரு 3 லாங் வீடியோ, லாங் வீடியோனா ரொம்ப 1 hour அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 5 to 10 minutes long video ஃபார்மேட்டில் நான் வந்து போட்டுறேன். அந்த வீடியோவை வந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 3 வீடியோஸ் வருதுன்னா அந்த 3 வீடியோஸ்லேயும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். 7 டேஸுங்கும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களை சூஸ் பண்ணி அந்த 7 மெம்பர்ஸ்லேருந்து ஒருத்தங்களை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து giveaway gift கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து பர்சனலாக தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு கொடுக்கறது கிடையாது, ரேண்டமாக சூஸ் பண்ணுறது தான். அது எப்படி சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ என்ன gift அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த gift தான் நம்ம வந்து இந்த giveawayக்கு கொடுக்க போகிறோம். ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஆன்டிக் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வாட்டி வந்து நல்ல ஒரு ஃபார்மிங் டைப்பில் வந்து ஒரு நெக் பீஸ். இது வந்து நான் ஷார்ட்ஸ் இதில் போட்டிருக்கேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் சூப்பரான ஒரு நெக் பீஸ் ஃபார்மிங் டைப்பில் வித் இயரிங்ஸோட வருது அண்ட் பேக் செயினோட வருது. க்ளோஸ் அப் வியூ பார்த்துடலாம் பாருங்களேன். ஸோ இயரிங்ஸ் அதுக்கப்புறம் நெக் பீஸ் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங் டைப்பில் இருக்குது. பேக்கில் வந்து உங்களுக்கு பேக் செயின் அண்ட் இயரிங்ஸ் வந்து புஷ் பேக் தான், ஓகேங்களா? giveaway கிஃப்ட்டுன்னு சொன்னால் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு சேல் ஆகாத செட்டை கொடுக்குறோம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஸோ நான் ரேண்டமாக தான், நான் இப்போ எப்படி giveaway வின்னரை சூஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி ரேண்டமாக ஒரு செட்டை சூஸ் பண்ணி தான் நான் giveaway கிஃப்டாகவும் கொடுக்குறேன், ஓகேங்களா? அது வந்து செட்டு வந்து குவாலிட்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி செட்டை வந்து giveaway கிஃப்டாக கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறத. ஸோ இதுதான் நம்மளோட giveaway gift, ஓகேங்களா? நல்ல ஒரு சூப்பரான செட்டு. கிவ்அவேக்கு வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா மறக்காமல் நம்ம வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் நம்ம giveaway gift கொடுப்போம். ஸோ இந்த கிஃப்டோட வின்னர் யார் அப்படிங்கிறத சண்டே நைட்டு வந்து நான் இதே மாதிரி வீடியோவாகவே போஸ்ட் பண்ணிடுறேன். பெருசாலாம் ஒன்றுமே இல்லைங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணால் போதும். ஸோ எல்லா வீடியோஸ்க்கும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். அதுலேருந்து ஒருத்தவங்களை தான் நம்ம சூஸ் பண்ணி giveaway கிஃப்டாக கொடுக்க போகிறோம். அண்ட் புதுசாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட shorts video and long video எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுக்கு 50 rupees courier charges and other ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வந்துடும். அதர் ஸ்டேட்டுங்கும் போது உங்களுக்கு ஸ்பீடு போஸ்ட்டு, தமிழ்நாடுங்கும் போது உங்களுக்கு எஸ்டி கொரியர். ஒருவேளை உங்களுக்கு தமிழ்நாடு கொரியர் சர்வீஸ் வந்து எஸ்டியில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க.
ஸ்பீட் போஸ்ட்லேயே போட்டுருவேன். அதர் ஸ்டேட்டுக்கு வந்து கம்பல்சரி வந்து ஸ்பீட் போஸ்ட் தான். இல்லை எஸ்டியில் போடலாம் அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா எஸ்டிலே போட்டுருவேன். ஓகேங்களா? ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆகிரும். அப்படி இல்லைன்னா dispatch time 3 to 5 working days ஆகும். அது வந்து நீங்கள் புக்கிங் பண்ணும்போது அர்ஜென்ட் ஆர்டர்னு அப்படின்னா நீங்கள் புக்கிங் பண்ணும்போதே சொல்லிடுங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். ஸோ இந்த கிஃப்டோட வின்னர் யார் அப்படிங்கிறத இன்னைக்கு நைட் வந்து சண்டே வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இன்னைக்கு சண்டேயே வந்து காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் மண்டே வந்து கொரியர் போட்டுருவேன். இல்லை மண்டே வந்து காண்டாக்ட் பண்ணிங்கனாலும் மண்டே வந்து உங்களுக்கு நான் கொரியர் வந்து போட்டுருவேன். ஸோ இன்னொரு ஆப்ஷனும் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ giveaway வின்னர் வந்து இப்போ நீங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது நம்மளோட சேனல்லேருந்து செட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது ஸ்டாக் இருந்துச்சுன்னா அதுக்கான பே அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணி இதோட ஷிப்பிங்லாம் சேம் ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது. ஸோ செட்டை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அவைலபிள் இருந்துச்சுன்னா ஒரே சேம் ஷிப்பிங்லேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வாரம் நீங்கள் giveaway வாங்கியிருக்கீங்க, அடுத்த வாரம் சேர்த்துக்க மாட்டீங்களான்னா கண்டிப்பாக இருக்குங்க. எல்லா வீடியோக்கும் நீங்கள் லைக் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அண்ட் வந்து அதில் வந்து நம்ம சூஸ் பண்ணுறது ரேண்டமாக தான் சூஸ் பண்ணுறோம். யாரையும் வந்து பர்டிகுலராக இவங்க அப்படின்னு சூஸ் பண்ணுறது கிடையாது, ரேண்டமாக தான். அதையுமே நான் வந்து வீடியோவாகவும் இதுக்கு முன்னாடியும் போட்டிருப்பேன். ஸோ இதுக்கு இந்த கிஃப்ட்டுக்கான வின்னரையும் வந்து நான் வீடியோவாக போட்டேன். இந்த gift உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அந்த ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணுறதா இருந்தால் நம்மளோட ஷாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புழல் ஜெயின் ஸ்டாப்லேருந்து உள்ள சிக்னல்லேருந்து உள்ளே வரும்போது லாஸ்ட் ஜெயின் ஸ்கூல் இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். டைரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் ஆன்லைன் சர்வீஸுங்கும் போது உங்களுக்கு 50 rupees courier charges extra வரும். அண்ட் புழல், சிவ, ரெட் ஹில்ஸ், காவாங்கரை இந்த மாதிரி பக்கத்தில் நியர்பை ஏரியாஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீக்கோட சாரி கம்மிங் சண்டே இந்த வீக்கோட இதுவே வேணால் நீங்களாக கூட எடுக்கலாம். Thank you, bye.